إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي نبينا محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சூரத்துல் அஹ்ஸாபுடைய தப்சீர் விளக்கத்தை நாங்கள் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் சூரத்துல் அஹ்ஸாபுடைய இருபத்தி ஓராவது வசனம் தொடக்கமுள்ள சில வசனங்களை நாங்கள் பார்ப்போம். அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா சூரத்துல் அஹ்ஸாப் இருபத்தி ஓராவது வசனத்திலே குறிப்பிடுகிறான், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனத்துன் லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆஹிர் வதக்கரல்லாஹ கசீரா. அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆஹிர், அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் யார் ஆதரவு வைக்கின்றார்களோ, வதக்கரல்லாஹ கசீரன், இன்னும் அல்லாஹ்வை அதிகமாக யார் யாபகிக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அழகிய முன்மாதிரி இருக்கின்றதென்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான்.
இது யுத்தம் சம்பந்தப்பட்ட ஒரு விடயத்திலே வந்த வசனமாக இருந்தாலும் பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லா காரியங்களிலும் அவர்களுடைய சமூகம், அவர்களுடைய உம்மத்தாகிய நமக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றதென்ற விடயத்தை அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். அஹ்ஸாப் யுத்த சந்தர்ப்பத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமை செய்தார்கள், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டார்கள், அல்லாஹ்வுடைய கடமைகளை நிறைவேற்றினார்கள், அவர்கள் வீரமாக செயல்பட்டார்கள். இந்த விடயங்களிலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முழுவதிலும் அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையே ஒரு முன்மாதிரியாக அமைந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தங்களிலே நடந்த முறைகள் மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வணக்க வழிபாடுகளிலே, அதே போன்று குடும்ப விடயங்களிலே, கொடுக்கல் வாங்கல்களிலே, இப்படியாக வாழ்க்கை முழுவதிலும் அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே அழகிய முன்மாதிரியை வைத்திருக்கிறான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதற்காக ஏவப்பட்ட உம்மத்தினர்கள் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளை, அவர்களுடைய வழிகாட்டல்களை படித்து அதனை பின்பற்றுவது நமக்கு பொறுப்பாக கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை பற்றி அல் குர்ஆனிலே கூறக்கூடிய நேரத்திலே வமா ஆதாக்குமுர் ரசூலு ஃபஹுதூ வமா வமா நஹாக்கும் அன்ஹு ஃபந்தஹு. அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கொண்டு வந்தார்களோ, எதை காட்டினார்களோ அதனை நீங்கள் பின்பற்றுங்கள், எடுத்துக்கொள்ளுங்கள். எதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்களோ, விலக்கினார்களோ அவைகளை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா நபியுடைய வாழ்க்கையை நமக்கு முன்மாதிரியாக எடுக்குமாறு அல்லாஹு தஆலா ஏவுகிறான். இன்னும் பல இடங்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதனை நமக்கு காட்டித் தந்தார்களோ அவைகளை நாம் எடுத்து நடக்க வேண்டும் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே பல இடத்திலே பல நூறு இடங்களிலே அல்லாஹு தாலா வலியுறுத்தி கூறுகிறான். அந்த நபிக்கு கட்டுப்படுங்கள் என்று சொல்கிறான். அந்த நபிக்கு மாறு செய்ய வேண்டாம் என்று சொல்கிறான். யார் அந்த நபிக்கு ரசூலுக்கு கட்டுப்படுகிறார்களோ அவர்கள் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு விட்டார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அல்லாஹ்வை நீங்கள் விரும்பக்கூடியவர்களாக இருந்தால் நீங்கள் அந்த நபியை பின்பற்றுங்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுவதும் அல்லாஹுடைய மார்க்கத்தை நமக்கு தெளிவுபடுத்துவதற்காக வேண்டி வந்தவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதனையும் தனது மனோ இச்சைப்படி மொழிய மாட்டார்கள். அவர்கள் அல்லாஹுடைய வஹியை கொண்டுதான் மொழிந்தார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்கம் என்ற அடிப்படையிலே, இபாதத்கள் என்ற அடிப்படையிலே எதனையெல்லாம் செய்தார்களோ அவைகளை நாங்கள் பார்த்து படித்து பின்பற்ற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த செயல்களை பல வகைகளாக நாம் பிரிக்கலாம். ஒன்று வணக்கமாக செய்தவைகள், இன்னொன்று வழக்கமாக செய்தவைகள், இன்னொன்று இயற்கை என்ற அடிப்படையிலே மனித இயல்பு என்ற அடிப்படையிலே செய்தவைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இபாதத் என்று வணக்கம் என்று ஒன்றை செய்தார்கள் என்றால் அதனை ஒன்றோ கட்டாயம் என்ற அடிப்படையிலே செய்திருப்பார்கள், அல்லது விரும்பினால் செய்ய முடியும் என்ற நிலைமையிலே அதை செய்திருப்பார்கள். கட்டாயம் என்ற அடிப்படையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வணக்கத்தை செய்தால் உம்மத்தர்கள் உம்மத்துகளாகிய நாம் அதிலே கட்டாயமாக பின்பற்ற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதார்கள் ஐங்கால தொழுகையை. அதே போல ஃபர்லான இன்னும் பல அம்சங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள் சொன்னார்கள் என்றால் அவைகளிலே நாங்கள் கட்டுப்பட்டு செய்வது நமக்கும் கடமையாக இருக்கின்றது. நபிக்கு அல்லாஹு தஆலா ஏதாவது ஒன்றை ஏவி இருக்கின்றான் என்றால் அதிலே உம்மத்தாகிய நாமும் அதிலே உள்வாங்கப்படுகிறோம். அதனை செய்வது நமக்கும் கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த செயல்களிலே இன்னும் ஒரு பகுதி இருக்கின்றது. அதை விருப்பம் என்ற அடிப்படையிலே அதை செய்தால் நல்லது, ஆனால் விட்டால் தண்டனை இல்லை என்ற அடிப்படையிலே செய்த விடயங்கள். உதாரணமாக ஃபர்லான தொழுகைக்கு முன்னால் பின்னால் உள்ள சுன்னாக்கள், அதே போல் நாங்கள் காலை மாலை திக்ருகள், இது போன்ற இன்னும் பல அம்சங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னா என்ற அடிப்படையிலே, அதாவது வாஜிபல்ல, சுன்னா. அதனை செய்தால் நன்மை, அதை விட்டால் தண்டனை இல்லை என்ற அடிப்படையிலே செய்தவைகள், சொன்னவைகள். இவைகளிலே நாங்கள் பின்பற்றுவது கடமை கிடையாது. ஆனால் அதனை பின்பற்றுவதிலே நன்மை இருக்கின்றது. அதனை பின்பற்றுவாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், ஏவி இருக்கின்றார்கள். எனவே ஒரு முஸ்லிம் அதனை கவனித்து செய்ய வேண்டும். ஆனால் அதை விட்டதற்காக அவன் தண்டிக்கப்பட மாட்டான். இன்னொரு வகையான செயல்கள் இருக்கின்றன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செயல்கள். அது ஆதத், வளமை என்ற அடிப்படையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தவைகள். உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று வாகனங்களாக பாவிக்கப்பட்ட ஒட்டகை குதிரைகளிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணம் சென்றார்கள். அன்று உணவாக இருந்த பேரீச்சப்பழங்களை சாப்பிட்டார்கள், ரொட்டிகளை சாப்பிட்டார்கள். அன்று உடுப்பாக இருந்த அந்த இசார் என்று சொல்லப்படக்கூடிய வேட்டிகளை உடுத்திருக்கின்றார்கள், தலைப்பாகைகளை அணிந்திருக்கின்றார்கள். நாங்கள் ஜுப்பா என்று சொல்லப்படக்கூடிய இந்த சொல்லக்கூடிய இந்த நீண்ட அந்த கமீஸ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஆடைகளை, ஜுப்பா போன்ற ஆடைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிந்திருக்கின்றார்கள். இவைகள் அன்றைய வளமையான ஆடைகள் என்ற அடிப்படையிலே அந்த அரேபிய தீபகற்பத்திலே இருந்தவர்கள் உடுத்தார்கள், உண்டார்கள், பிரயாணம் செய்தார்கள் என்ற அடிப்படையிலே அவைகள் அவைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். அதிலே முஃமின்களும் ஒன்றுபட்டார்கள், காஃபிர்களும் ஒன்றுபட்டார்கள். அன்று இருக்கக்கூடிய காஃபிர்கள் அவர்களும் தலைப்பாகை அணிந்தார்கள், தொப்பி போட்டார்கள். இந்த இப்படியான வளமைகள் அவர்களிடத்திலும் காணப்பட்டன. எனவே இப்படி இரண்டு வளமைகள் காணப்பட்டன. இவைகளிலே காஃபிர்களும் முஃமின்களுக்கும் இடையிலே வித்தியாசம் இருக்கவில்லை. அவர்களும் ஒட்டகத்திலே பயணம் சென்றார்கள், மூமின்களும் பயணம் சென்றார்கள். அவர்களும் இந்த ரொட்டி போன்றவைகள், பேரீச்சப்பழங்கள் போன்றவைகளை உணவாக சாப்பிட்டார்கள், மூமின்களும் சாப்பிட்டார்கள். எனவே அது ஆதத், வளமை என்ற அடிப்படையிலே செய்தவை. அவைகளை பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு கட்டாயப்பாடு கிடையாது. ஆனால் பின்பற்றலாம், அதனை செய்யலாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வளமையிலே ஒரு முறையை காட்டி தந்திருந்தால் அந்த முறைகளிலே நாங்கள் பின்பற்ற வேண்டும். உடுப்பு உடுப்பதற்கு ஒரு முறையை காட்டியிருந்தால் அந்த முறையை பின்பற்றுவது சுன்னாவாக நபி வழியாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிடுவதற்கு ஒரு முறையை காட்டியிருந்தால் வலதால் சாப்பிடுவது, பிஸ்மி சொல்வது, பக்கத்திலே உள்ளவற்றிலிருந்து சாப்பிடுவது, இப்படியான ஒரு முறையை காட்டியிருந்தால் அதிலே நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும். அதிலே சுன்னா நபி வழி இருக்கின்றது. எனவே யாரும் இந்த வேட்டிகளை உடுப்பது அல்லது தலைப்பாகை அணிவது அல்லது அன்று வளமையாக இருந்த இந்த விடயங்களை செய்வது சுன்னா இபாதத் என்று சொல்வதில்லை. ஆனால் அதனுடைய முறையொன்றை காட்டி தந்திருந்தால் அந்த முறையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும். உதாரணத்துக்கு வேட்டிகளை உடுக்கும்போது அல்லது சாரங்களை உடுக்கும்போது கரண்டைக்கு கீழே உடுக்க வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். யார் கரண்டைக்கு கீழே உடுக்குகின்றார்களோ, யார் தான் கொடுத்ததை சொல்லி காட்டுகின்றார்களோ, யார் வியாபாரத்திலே பொய்ச்சத்தியம் செய்து தனது பொருளை விற்கின்றார்களோ அவர்களோடு அல்லாஹ் பேச மாட்டான், அல்லாஹ் அவர்களை பார்க்க மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்த மாட்டான், அவர்களுக்கு கடுமையான தண்டனையுண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். எனவே இப்படியான ஒரு முறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்தால் அந்த முறையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும். அதனைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வுடைய தூதரிலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளமையாக செய்த ஒரு விடயத்தை நாங்களும் செய்யலாம், அதிலே தடை கிடையாது. ஆனால் அதை இபாதத் என்று சொல்வதாக இருந்தால், அதனை வணக்கம் என்று சொல்வதாக இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தூண்டி இருக்க வேண்டும். அதனை செய்தால் இப்படி நன்மை கிடைக்கும் என்று சொல்லியிருக்க வேண்டும். அல்ல அதை விட்டால் இப்படி தண்டனை கிடைக்கும் என்று சொல்லியிருந்தால் அதை ஒரு வணக்கமாக நாங்கள் பார்க்கலாம். அப்படி இல்லாவிட்டால் அதை ஒரு வளமையாகத்தான் பார்க்க வேண்டும். அதிலே முஃமின்கள் காஃபிர்கள் அனைவரும் சமமாக அன்று இருந்தார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயற்கையாக மனித இயல்பு என்ற அடிப்படையிலே செய்த செயல்கள் இருக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்த முறைகள் இருக்கின்றன. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இயற்கையான அமைப்பு எப்படி இருந்தது என்று வந்திருக்கின்றது. இதிலே நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவது என்பது வர முடியாது. ஆனால் இயற்கையாக செய்த சில செயல்கள், உதாரணமாக தூங்குவது, உண்பது, குடிப்பது, இப்படியான மனித இயல்புக்கு கட்டாயமான விடயங்கள், இதிலே நாம் பின்பற்றுவது என்பது கிடையாது. ஆனால் ஒரு முறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிலும் காட்டி தந்திருந்தால் அந்த முறையை பின்பற்றி செய்வது சுன்னாவாக நபி வழியாக இருக்கின்றது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை எல்லா விடயத்திலும் பின்பற்றப்படக்கூடிய ஒன்றாக ஆக்கியிருக்கிறான், அதிலே அழகான ஒரு முன்மாதிரியை வைத்திருக்கிறான் என்ற ஒரு முக்கியமான விடயத்தை இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். இது யாரெல்லாம் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஆதரவு வைத்து ஈமான் கொண்டு அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு இது அழகிய முன்மாதிரி என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான்.
தொடர்ந்து வரக்கூடிய வசனத்திலே அஹ்ஸாப் யுத்தத்திலே நடந்த மூமின்கள் எவ்வாறு நடந்து கொண்டார்கள், அவர்களுக்கு கிடைத்த வெகுமதிகள் என்ன என்ற சில விடயங்களை அல்லாஹ் தஆலா தொடர்ந்து கூறுகிறான். வலம்மா ரஅல் முஃமினூன அல் அஹ்ஸாப காலு ஹாதா மா வஅதன அல்லாஹு வ ரசூலுஹு வஸதகல்லாஹு வ ரசூலுஹு. மூமின்கள் கூட்டு படையினரை, அதாவது முஷ்ரிக்கீங்கள், அஹ்லுல் கிதாப் வேதக்காரர்கள், இப்படியா எல்லோரும் சேர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய தோழர்களையும் எதிர்த்து வந்த அந்த கூட்டு படையினர் அவர்கள் அவர்களை கண்டபோது மூமின்கள் பயப்படவில்லை, தளரவில்லை. இதை ஒரு சோதனையாக எடுத்தார்கள். அந்த சோதனையிலே பொறுமை செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். காலு ஹாதா மா வஅதனல்லாஹு வ ரசூலுஹு, அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் இது நமக்கு வாக்களித்தவைகள். சோதனை வருகின்றதா, அது அல்லாஹ் நமக்கு வாக்களித்தது, அல்லாஹ் தஆலா எங்களை சோதிக்கின்றான் என்பதை அவர்கள் விளங்கினார்கள். வசதகல்லாஹு வ ரசூலு, அல்லாஹ்வும் ரசூலும் உண்மையாக சொன்ன விடயங்கள் என்று அவர்கள் விளங்கினார்கள். வமா ஜாதஹும் இல்லா ஈமானன் வ தஸ்லீமா, அந்த அஹ்ஸாபுகளை கூட்டு படையினர்களை கண்டபோது அது அவர்களுக்கு ஈமானையும் நம்பிக்கையையும் வ தஸ்லீமன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதையும் தவிர வேறெதனையும் கூட்டவில்லை. சோதனைகளை காணும்போது மூமின்களுடைய நிலைமைகள் எப்படி என்றால் அவர்கள் ஈமானிலே அதிகரிப்பார்கள். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடிய தன்மை அவர்களிடத்திலே கூடுதலாக அது அதிகரிக்கும் என்ப என்ற ஒரு அடிப்படையை அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அல் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா இன்னொரு வசனத்திலே கூறும்போது, அம் ஹசிப்தும் அன் ததுகுலுல் ஜன்னத வலம்மா யஅதிகும் மஸலுல் லதீன ஹலௌ மின் கப்லிக்கும். நீங்க சுவனத்துக்கு நுழைவதற்கு நீங்கள் நினைக்கின்றீர்களா? வலம்மா யஅதிக்கும் மஸலுல் லதீன ஹலௌ மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால சென்றவர்களுக்கு வந்த சோதனைகள் போன்று உங்களுக்கு வராமல் நீங்க சுவனம் நுழையலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? மஸ்ஸத்துமுல் பஅஸா வத்தர்ரா, அவர்களுக்கு கஷ்டங்கள் சோதனைகள் ஏற்பட்டன. வசுல்சிலு, அவர்கள் உசுப்பப்பட்டார்கள். ஹத்தா யகூல ரசூலு வல்லதீன ஆமனு மஅஹு, அல்லாஹ்வுடைய தூதரும் அவர்களோடு ரசூலோடு இருந்த முஃமின்களும் மதா நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி எப்பொழுது வரும், அல்லாஹ்வுடைய உதவி எப்பொழுது வரும் என்று அவர்கள் அங்கலாய்க்கக்கூடியவர்களாக கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். முஃமின்களுக்கு பல சந்தர்ப்பங்களிலே பல வகையான சோதனைகள் வரும். அந்த சோதனை வரும்போது மதா நஸ்ருல்லா, அல்லாஹ் உதவி செய்ய மாட்டானா, அல்லாஹ் ஒரு கை எங்களை எங்களை எங்க எங்களுக்கு இரக்கம் காட்ட மாட்டானா, அல்லாஹ் காவிர்களை அழிக்க மாட்டானா என்றெல்லாம் ஒரு முஃமின் நினைக்கின்றான். அல்லாஹ் சொல்கிறான், அலா, அறிந்து கொள்ளுங்கள், இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், அல்லாஹ்வுடைய உதவி சமீபத்திலே இருக்கின்றது. எனவே நாங்கள் எவ்வளவுதான் தூரமாக கருதினாலும், அல்லாஹ்வுடைய உதவியை தூரமான ஒன்றாக கருதினாலும் அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு சமீபத்திலே இருக்கின்றதென்று அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறான். எனவே முஃமின்கள் சோதனைகளை சந்திக்கும் போது பொறுமை செய்வார்கள், அவர்களுடைய ஈமான் அதிகரித்து கொண்டே இருக்கும் என்ற ஒரு அடிப்படை விஷயத்தை அல்லாஹு தஆலா குறிப்பிட்டுவிட்டு, சஹாபாக்கள்ல இருந்த மூமின்கள் அவர்களிலே ஒரு ஷாராரை பற்றி அல்லாஹு தஆலா சொல்கிறான். மினல் முஃமினீன ரிஜாலுன், மூமின்களிலே சிலர் இருக்கிறார்கள், ரிஜால் சில ஆண்கள் என்று சொல்கிறான். ரிஜால் சதகு மா ஆஹதுல்லாஹ அலை மா ஆஹதுல்லாஹ அலை, அல்லாஹ்வுக்கு என்ன வாக்கை கொடுத்தார்களோ அதிலே அவர்கள் அதனை உண்மையாக்கி வைத்தார்கள். அல்லாஹ்வுக்கு கொடுத்த வாக்கு அவர்கள் ஈமான் கொண்டார்கள். ஈமான் கொண்டதுக்கு ஈமான் கொண்டதுக்கு பின்னால் அவர்கள் கொடுத்த வாக்கு என்ன? அல்லாஹ்வுக்கு எல்லா சந்தர்ப்பத்திலும் கட்டுப்படுவதாக, ஷிர்க் வைக்க மாட்டோம் என்பதாக, எந்த சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ்வுடைய தீனை நாங்கள் உயர்த்துவதற்காக பாடுபடுவோம் என்ற அந்த வாக்கை கொடுத்தார்கள். அவர்கள் அதை நிறைவேற்றினார்கள். ஃபமின்ஹும் மன் கலா நஹ்ப, அவர்களிலே சிலர் தமது நோக்கத்தை அடைந்து விட்டார்கள். அல்லாஹ்வுடைய பாதையிலே போரிட்டு அவர்கள் மரணமடைந்து விட்டார்கள், ஷஹாதத்தை பெற்று விட்டார்கள். அவர்கள் உயிர் தியாகம் செய்தவர்கள். வமின்ஹும் மன் யன்ததிர், இன்னும் அவர்களிலே சிலர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய முடிவு வரும் வரையிலே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். வமா பத்தலு தப்தீலா, அவர்கள் எந்த மாற்றத்தையும் செய்யவில்லை. அல்லாஹுடைய மார்க்கத்திலே, ரசூலுடைய மார்க்கத்திலே எந்த மார்க்க எந்த மாற்றத்தையும் அவர்கள் செய்யவில்லை. அவர்கள் கொடுத்த வாக்கை நிறைவேற்றினார்கள். லியஜ்ஸியல்லாஹு ஸாதிகீன பிசித்கிஹிம் வயுஅذிபல் முனாஃபிகீன இன் ஷாஅ அவ் யதூப அலைஹிம் இன்னல்லாஹ கான கஃபூரர் ரஹீமா. சாதிகீங்கள் உண்மையாளர்கள், அவர்கள் உண்மைப்படுத்தியதற்காக அல்லாஹ் அவர்களுக்கு கூலி வழங்குவதற்காக வேண்டியும், முனாஃபிகீங்கள் நயவஞ்சகர்கள், அவர்கள் சோதனை வரும்போது கலங்கக்கூடியவர்கள், பின்வாங்கக்கூடியவர்கள், யுத்த களத்தை விட்டும் ஓடக்கூடியவர்கள், அவர்களை அல்லாஹு தாலா தண்டிப்பதற்காக இன்ஷா அல்லாஹ் நாடினா தண்டிப்பான்.
ஓ யதூப அலைஹிம் ஓ யதூப அலைஹிம், அல்லது அவர்கள் உண்மையான முறையிலே தௌபா செய்தால் அவர்களை மன்னிப்பான். இன்னல்லாஹ கான கஃபூர் ரஹீமா, நிச்சயமா அல்லாஹ் தஆலா பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக, மிகுதம் மன்னிக்கக்கூடியவனாக, மிகுதம் இரக்கம் காட்டக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான். வரத்தல்லாஹு அல்லதீன கஃபரு பிகைதிஹிம், காஃபிர்கள் முஸ்லிம்களை முடிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே, முஸ்லிம்களை அடியோடு அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே எல்லோரும் படை திரண்டு வந்தார்கள். வேதக்காரர்கள், முஷ்ரிக்கீங்கள், அங்கு இங்கு இருக்கக்கூடிய எல்லா வகையினரும் சேர்ந்து மூமின்களை அழிக்க வேண்டும் என்று திட்டம் போட்டார்கள். அந்த திட்டத்தை அல்லாஹ் தாலா தட்டிவிட்டான். வரத்தல்லாஹுல்லதீன கஃபரு, அல்லாஹ் நிராகரித்தவர்களை அப்படியே திருப்பி விட்டான், தடுத்து விட்டான். பிகைதிஹிம், அவர்கள் அந்த கோபத்தோடு, மூமின்களோடு உள்ள அந்த கோபத்தோடே திரும்பி விட்டார்கள். லம் யனாலு ஹைரா, எதையும் அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. எத்தனையோ ஆசை வச்சுக்கின்னு வந்தாங்க, மோமின்களுடைய உயிர்களை வாங்க வேண்டும் என்று அவர்கள் ஆசை வச்சுன்னு வந்தாங்க. முஸ்லிம்களுடைய சொத்துக்களை பறிக்க வேண்டும் என்று வந்தார்கள், முஸ்லிம்களை விரட்ட வேண்டும் என்று நினைத்து கொண்டு வந்தார்கள். லம் யனாலு ஹைரா, அவர்களுக்கு எந்த ஹைரும் கிடைக்கவில்லை. வக்கஃபல்லாஹுல் முஃமினீனல் கிதால், அல்லாஹ் யுத்தத்தை போதுமாக்கினான். அல்லாஹ் மூமின்களுக்கு யுத்தமில்லாத ஒரு நிலைமையை உருவாக்கி அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தான். வக்கஃபல்லாஹுல் முஃமினீனல் கிதால் வகான அல்லாஹு கவியன் அசீஸா, அல்லாஹு தஆலா உறுதியானவனாக கண்ணியமானவனாக அல்லாஹ் இருக்கிறான். வஅன்ஸல அல்லதீன ظாஹரூஹும் மின் அஹ்லில் கிதாப் மின் சயாசீம் وَقَذَفَ فِي قُلُوبِهِمُ الرُّعْبَ فَرِيقًا تَقْتُلُونَ وَتَأْسِرُونَ فَرِيقًا. யாரெல்லாம் அஹுல் கிதாப்ல வேதம் கொடுக்கப்பட்டவர்கள், யாரெல்லாம் இந்த காவிர்களுக்கு உதவியாக இருந்தார்களோ அவர்கள் அனைவரையும் அவர்களுடைய கோட்டைகள் இருந்து அல்லாஹ் வெளியாக்கிவிட்டான். அவர்களுடைய உள்ளங்களிலே அல்லாஹ் பயத்தை போட்டுவிட்டான். நீங்க ஒரு கூட்டத்தை கொல்கிறீர்கள், இன்னொரு கூட்டத்தை நீங்கள் அதாவது சிறை கைதிகளாக பிடிக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் தஆலா மூமின்களுக்கு கிடைத்த அந்த உதவியை மூமின்கள் பொறுமை செய்யும் போது, அல்லாஹுக்காவேண்டி என்ற பொறுமையை அவர்கள் மேற்கொள்ளும் போது அல்லாஹ் மூமின்களுக்கு கொடுத்த வெற்றியை அல்லாஹு தஆலா சொல்கிறான். வ ரசக்கும் அர்லஹும் வ தியாரஹும் வ அம்வாலஹும் வ அர்லன் லம் ததஊஹா. அதாவது அல்லாஹு தஆலா அவர்களுடைய காஃபிர்களுடைய பூமிகளையும் ஊர்களையும் அவர்களுடைய வீடுகளையும் அவர்களுடைய சொத்துக்களையும் நீங்க மிதிக்காத இன்னும் எத்தனையோ பூமிகளை அல்லாஹ் உங்களுக்கு அனந்திர சொத்தாக தந்தான். வக்கான் அல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீரா, அல்லாஹ் அனைத்துக்கும் சக்தி உள்ளவனாக இருக்கிறான் என்று இந்த வசனத்தை அல்லாஹ் தாலா முடிக்கிறான். இதுவரையிலே நாங்கள் சூரத்துல் அஹ்ஸாபுடைய இருபத்தி ஏழாவது வசனம் வரையிலே பார்த்திருக்கின்றோம்.
அடுத்ததாக அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அறிவுரையை பற்றி அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அந்த பாடத்திலே நாங்கள் அது சம்பந்தமான விடயங்களை பார்ப்போம். எனவே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருக்குர்ஆனை விளங்கி அதன் மூலமாக படிப்பினை பெற்று வாழக்கூடிய நல்ல அடியார்கள் என்றுமா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம.